ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான சூப்பரான விஷயத்தை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கீங்க. அது என்ன தெரியுங்களா? இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணணும்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கம்மி பண்ணுவோம் இல்லைங்களா? இப்போ ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே வந்து நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நம்மளுடைய ரியல் லைஃப்பில் பொருந்தக்கூடிய ஒரு நாலு டிப்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் கஞ்சத்தனமாக இருந்து உங்கள் பணத்தை சேமிக்கணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லைங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக நம்மளை நாமளே வந்துட்டு கஞ்சத்தனமாக நடந்துக்கிறோமா? நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு வெளியே கூட்டிகிட்டு போகிறது, அவங்களுடைய சந்தோஷத்துக்காக நாம் எந்த ஒரு செலவும் பண்ணாமல் பணத்தை சேமிக்கணும் பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சத்தனமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு நாளைக்கு கண்டிப்பாக அந்த எண்ணம் தோணுங்க. நீங்கள் இந்த மாதிரி எந்த ஒரு கஞ்சத்தனமும் இல்லாமல் புத்திசாலித்தனமாக ஸ்மார்ட்டாக பிரில்லியண்ட்டாக நம்மளுடைய ரியல் லைஃபுக்கு பொருந்துற மாதிரி எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு நாலு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இப்போ நிறைய வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன், நீங்கள் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணனா பட்ஜெட் போடுங்க, பட்ஜெட் போட்டால் தான் உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியும், அந்த செலவு பண்ணாதீங்க இந்த செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய வீடியோஸ் போடுறாங்க. ஆனால் எல்லாமே வந்து நம்மளுடைய லைஃபுக்கு பொருந்துற மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காதுங்க. அவங்க வீடியோஸ் போடுறாங்க, அது சரிதான், அவங்க சொல்கிற டிப்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் அதை நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண முடியாதுங்க. கண்டிப்பாக இந்த நாலு டிப்ஸும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்களும் வந்துட்டு எந்த ஒரு கஞ்சத்தனமும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு உங்களுடைய மணி சேவிங்ஸும் பண்ண முடியுங்க. அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஒரு பெரிய கொஷின் இருக்குது. அது என்ன தெரியுங்களா? வர சம்பளமே பத்தலைங்க, இதில் எங்கே போய் நாங்கள் சேமிக்கிறது அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, அவங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க சேவிங்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்மளால் கண்டிப்பாக சேவிங்ஸும் பண்ண முடியுங்க. இப்போ இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்க எப்படி ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மேலே ஐக்காலையோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த பட்ஜெட் பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் ஈஸியாக மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சேமிக்கலாங்க. இப்போ நீங்கள் எந்த ஒரு கஞ்சத்தனமும் இல்லாமல் பணத்தை ஈஸியாக சேமிக்கலாம். நீங்கள் கஷ்டப்பட்டு சேமிக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. ஆனால் ப்ரில்லியண்ட்டாக சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாலு டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன சொல்லிட்டு பார்க்கலாங்க. எல்லாருமே வந்துட்டு பட்ஜெட் போடுங்க பட்ஜெட் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் பட்ஜெட்டே போடாதீங்க. ஏன் பட்ஜெட் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மாதத்துக்கு நம்ம பட்ஜெட் போடுறோம்னு சொல்லி வச்சுக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு மாதம் நாங்கள் பட்ஜெட் போடுறோங்க. நான் பட்ஜெட் போட்டு நாம் எல்லா செலவுகளையும் பார்த்து பார்த்து செலவு பண்ணியும் மாத கடைசியில் வந்து சேவிங்ஸே நம்மளால் பண்ண முடியல, க காசு வந்து பத்தாம தான் போகுது, கடை வாங்குற மாதிரி தான் வருது. இந்த பட்ஜெட் போட்டு போட்டு நம்மளால் அதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியலன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்துட்டு அந்த கஷ்டம் தாங்க நமக்கு கடைசியாக கிடைக்கும். ஸோ ப்ரெஷர் தான் ஆகும் நமக்கு. அதனால் அந்த மாதிரி பட்ஜெட் போட்டு கஷ்டப்பட்டு எந்த ஒரு பணத்தையும் சேமிக்க வேண்டாங்க. நீங்கள் பட்ஜெட்டே போடாதீங்க. அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கிடைச்சாலும் சரிங்க, அந்த சம்பளத்தில் ஒரு இருபது பர்சன்டேஜ் பணத்தை நீங்கள் உங்களுடைய சேவிங்ஸுக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. மீதி இருக்க அந்த எண்பது பர்சன்டேஜ் பணத்தில் உங்களுடைய எல்லா செலவுகளையும் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுடைய வீட்டு செலவு, உங்களுடைய E M I, உங்களுடைய வீட்டு வாடகை, மளிகை சாமானுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அந்த எண்பது பர்சன்டேஜ் பணத்தில் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பட்ஜெட் போடுற மாதிரி நான் சொல்ல வரல. நீங்கள் உங்கள் சம்பளத்தில் வந்துட்டு ஒரு காவாசியை உங்களுடைய சேவிங்ஸுக்காக எடுத்து வச்சுடுங்கன்னு தான் சொல்கிறேன். மீதி இருக்க பணத்தில் மட்டும் எவ்வளோ இருந்தாலும் சரிங்க, அதுக்குள்ளேயே அந்த சர்க்கிள்குள்ளேயே நீங்கள் வந்து உங்களுடைய செலவை நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க. ஸோ இது மூலியமாக நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா உங்களுடைய சேமிப்புக்கான பணத்தை தான் எடுத்து வைக்கணும். அப்புறம் தான் உங்களுடைய செலவுக்கான பணத்தை எடுத்து வைக்கணும். இப்படி நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு எந்த ஒரு ப்ரெஷரும் கிடைக்காதுங்க. ஏன்னா தனித்தனியாக இப்போ பட்ஜெட் போடுறதுனால நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுவோன்னா, ரெண்ட்டுக்கு இவ்வளோ எடுத்து வைக்கணும், பால் செலவு இவ்வளோ எடுத்து வைக்கணும், மளிகை சாமானை இவ்வளோ எடுத்து வைக்கணும், அதுக்குள்ளேயே தான் எல்லா செலவுகளும் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதம் ஃபுல்லாகவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே நம்ம லைஃப்பை கொண்டு போவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய சம்பளத்தில் இருபது பர்சன்டேஜ் எடுத்து வச்சுடுங்க சேவிங்ஸுக்காக. மீதி இருக்க பணத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லா செலவும் பண்ணிக்கலாம் தான் சொல்ல வரேன். இப்போ செகண்ட் டிப்ஸ் என்ன சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்களுக்கு தெரியாமலே உங்கள் பணம் செலவாகுதுங்களா? இதுக்கு மெயின் டிப்ஸ் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தெரியாமலே எங்கெங்கே பணம் செலவாகுனா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம கடைக்கு போகிறது தாங்க. அது எந்த ஒரு கடையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மளிகை கடைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஒரு ஷாப்பிங்க்கு போகிறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கடைக்கு போகிறதா இருந்தாலும் சரிங்க, நமக்கு தெரியாமலே பணம் அங்கே தான் அதிகமாக செலவாகுங்க. இப்போ நீங்கள் ஒரு மளிகை கடைக்கே போகிறீங்கன்னு சொல்லி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு நீடு என்ன, வாண்ட் என்னன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போடுங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஷாப்பிங்க்கு போகிறீங்கன்னு சொல்லி வச்சுக்கலாங்க. அந்த லிஸ்ட்டில் நீடு என்னென்ன இருக்குது, என்னென்ன வாங்கணும், வாண்ட் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணுங்க. இப்போ நீடுனா நம்மளுடைய அத்தியாவசியமான செலவுகள் இல்லைங்களா? வாண்ட்னா நம்மளுடைய ஆசைகள். ஒரு உதாரணத்துக்கு நம்மளுக்கு ஒரு மளிகை சாமான், அதாவது பருப்பு வாங்கணும்னா அது ஒரு தேவை, நமக்கு பருப்பு வாங்கி தான் ஆகணும், அதனால் நம்ம வாங்குகிறோம், அது தேவை. ஆனால் நம்மளுடைய வாண்ட்டு அப்படின்னு நினைக்கும் போது இப்போ நீங்கள் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டே வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது வாண்ட்டு தாங்க, நம்மளுடைய ஆசை தான், நம்ம வாங்கணும்னு ஆசைப்படுறோம். பட் இதுதான் நீடுக்கும் வாண்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். இப்போ நீங்கள் வந்து நீடில் இருக்க லிஸ்ட்டை மட்டும் கண்டிப்பாக வாங்குங்க. வாண்டில் இருக்கிறத கண்டிப்பாக உங்கள் மனசு கேட்கும். ஆனால் நீங்கள் அதை உடனே வாங்காதீங்க தான் சொல்கிறேன். நீங்கள் அதை எல்லாமே ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வாங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து மறுபடியும் அந்த பொருளை பற்றி யோசனை பண்ணி பாருங்கள். இன்னும் அது நமக்கு வேணும்னு தோணுச்சுன்னா மட்டும் அப்புறம் அதை வாங்கிக்கலாம். நிறைய நேரம் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த ஆசையை நமக்கு போயிடுங்க. இது மூலியமாக மாதம் மாதம் வந்துட்டு குறைஞ்சபட்சமாக நான் சொல்கிறேன் ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்குமே சேமிக்க முடியுங்க. ஸோ இந்த செகண்ட் டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் எங்கே போனாலும் சரிங்க, ஒரு மளிகை கடைக்கு போனாலும் சரி, உங்களுடைய நீடு என்ன, வாண்ட் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த டிப்ஸ் மூலியமாக உங்கள் பணத்தை சேமிக்கவே முடியும்.
மூணாவது டிப்ஸ் என்னென்னா, மாதத்துக்கு ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு நாள் வந்து நீங்கள் எங்கேயும் வெளியே போகாதீங்க. வெளியே போகாதீங்கன்னா நீங்கள் ஒரு சண்டே கூட எடுத்துக்கலாங்க. சண்டே வந்து வீட்டிலேயே ஜாலியாக நம்ம குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணலாம். வெளியிலேருந்து எந்த ஒரு ஃபுட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிடாம வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு எங்கேயும் அவுட்டிங் போகாமல் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக எதுவுமே வந்துட்டு வெளியே போய் செலவு பண்ணாமல் ஒரு நாள் நோ ஸ்பெண்ட், எந்த பணத்தையும் நீங்கள் செலவு பண்ணாமல் இருந்து பாருங்களேன். அந்த இப்போ ஒரு நாள் நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா கூட, அதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஒரு வெளியே போகிறீங்க, அவுட்டிங் போகிறீங்கன்னா கூட ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறுரூபாலேருந்து எட்நூறுபா வரைக்கும் கண்டிப்பாக நம்மளுடைய அவுட்டிங் செலவு ஆகும் இல்லைங்களா? இப்போ கணக்கு பாருங்களேன், ஒரு வருஷத்துக்கு நம்ம பார்க்கும்போது பன்னெண்டு டைம் ஆகுதுங்களா? பன்னெண்டு நாள் நம்ம வெளியே போகாமல் இருக்கோம். கணக்கு போட்டு பாருங்கள், ஒரு நாளைக்கு இவ்வளோனா பன்னெண்டு நாளைக்கு எவ்வளோ நம்மளுக்கு செலவாகுன்னு. ஸோ இது எல்லாமே ஒரு வகையான சேவிங்ஸ் தாங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைங்களா, உங்களால் வாரத்துக்கு ஒரு டைம் முடியுதுங்களா, உங்களால் ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். இது கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ஏன்னா வார வாரம் நம்ம வெளியே போகாமல் இருக்க முடியாது தான். அதனால் சொல்கிறேன், மாதத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணால் கூட பன்னெண்டு நாளைக்கு எவ்வளோ ஆகுது பார்த்தீங்களா? பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, உங்களுடைய சேலரி எவ்வளோவா இருந்தாலும் சரிங்க, அதை மூணு டப்பாவாக பிரித்து போடுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான டிப்ஸ்னே நான் சொல்லுவேங்க. ஸோ உங்களுடைய சேலரி எவ்வளோவா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய வருமானத்தை நீங்கள் மூணு டப்பாவாக பிரிச்சுடுங்க. மூணு டப்பானா இப்போ டெய்லியும் நீங்கள் செலவு பண்ணக்கூடியது பால் வாங்குறது, காய்கறி வாங்குறது, இந்த மாதிரி செலவுகளுக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் பணம், அதாவது டெய்லி செலவுக்காக ஒரு டப்பாவில் எழுபது பர்சன்டேஜ் பணத்தை சே உங்களை போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டாவது டப்பாவில் வந்து உங்களுடைய ஃப்யூச்சர் ஃபண்டு, உங்களுடைய உங்களுடைய சேவிங்ஸுக்கான பணம்னே சொல்லலாம். இருபது பர்சன்டேஜ் பணத்தை ஒவ்வொரு மாதமும் அந்த டப்பாவில் போட்டுடுங்க. மூணாவது டப்பா என்னென்னா ஃபன் மணி, நம்மளுடைய என்டர்டெயின்மெண்ட்டுக்கான மணி தாங்க. இப்போ நம்ம சம்பாதிக்கிறது எதுக்குங்க? சம்பாதிக்கிறது வந்து நம்மளுடைய சந்தோஷத்துக்காக இல்லைங்களா? நம்மளுடைய சந்தோஷத்துக்கு பணம் தேவைப்படுது இல்லைங்களா? ஸோ நம்மளுடைய சந்தோஷம் கண்டிப்பாக நமக்கு வேணுங்க. அந்த சந்தோஷத்துக்காக பத்து பர்சன்டேஜ் பணத்தை கண்டிப்பாக நம்மளுடைய சந்தோஷத்துக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இதில் எந்த ஒரு சாக்ரிஃபைஸும் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு டிப்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இந்த நாலு டிப்ஸும் க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கஞ்சத்தனமாக இல்லாமல் ஸ்மார்ட்டாக புத்திசாலித்தனமாக சேமிக்கிறதுக்கு நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ரியல் லைஃப்பில் பொருந்தரக்கூடிய இந்த டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.